வணக்கம். அரசு தேர்வுகளுக்கு தயாராகின்ற நண்பர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து சொல்லும் பொருளும், அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முதல்ல நமக்கு இருக்கிற வார்த்தை துய்ப்பது, இன்பம் துய்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்பம் துய்த்தல்னா இன்பம் அனுபவித்தல், இன்பத்தை நுகர்தல் அப்படின்னு பொருள். இதுக்கு வேற பொருளும் இருக்கு. துய்ப்பது என்றால் கற்பது, அதே போல தருதல் என்றும் பொருள் உண்டு. அடுத்து மேவலால் அப்படின்னா பொருந்துதல், பெறுதல் அப்படின்னு பொருள். மேவு என்றால் சேர், சேர்ந்து கொள், ஒத்துப்போ என்று பொருள். அப்ப மேவலால் என்றால் பொருந்துதல், பெறுதல் என்று பொருள். அடுத்து மயலுறுத்து அப்படின்னா, மயல் அப்படின்னா காதல் என்று பொருள். அப்போ மயலுறுத்து என்றால் காதலை உண்டாக்கு, மயங்கச் செய். நம்ம கூட பேச்சு வழக்குல சொல்லுவோம், மயக்கிட்டான் அப்படின்னும்ல, அவன் என்னென்னோ வார்த்தை சொல்லி மயக்கிட்டான் அப்படின்னும்ல, அதான் மயலுறுத்து. அடுத்து பிராண அப்படின்னா பிராணவாயு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, உயிர் வழி, அதாவது உயிர் காற்று. அடுத்து லயத்துடன் அப்படின்னா சீராக, பாட்டு பாடுறவங்க கிட்ட ஒரு லயம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். லயம் என்றால் அவங்க ஒரு சீரா பாடுவாங்க. நம்மளாம் பாடினா லயமா இருக்காது இல்லையா? அப்போ பாடகர்கள் பாடும்போது லயத்துடன் பாடுவாங்க, அதாவது சீராக பாடுவார்கள். அடுத்து நனந்தலை உலகம், அதாவது அகன்ற உலகம். அடுத்து நேமி என்றால் வலம்புரி சங்கு என்று பொருள். நேமி என்றால் பல பொருள்கள் இருக்குது, அதாவது வட்டம் அப்படின்னு சொல்லலாம், தேர் சக்கரம் அப்படின்னு சொல்லலாம், பூமி அப்படின்னு சொல்லலாம். இந்த உருண்டையா இருக்கிற எல்லாமே நேமி அப்படின்னு சொல்லலாம். அப்போ நேமி என்றால் வலம்புரி சங்கையும் குறிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டையா தான் இருக்கும். அதனால நேமி என்றால் வலம்புரி சங்கையும் குறிக்கும். அடுத்து கோடு என்றால் மலை. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஊர் பேர் கூட பார்த்தீங்கன்னா மலை இருக்கிற ஊருங்களை கோடு என்று சொல்வார்கள். இப்போ திருச்செங்கோடு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்போ கோடு என்றால் மலை. மலைக்கு இன்னொரு வார்த்தை கூட நம்ம படிச்சிருப்போம், அதாவது வரை. வரை என்றாலும் மலை என்றுதான் பொருள். இப்போ வரையாடு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா மலையாடு என்று பொருள். அடுத்து கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல் அப்படின்னு பொருள். செலவு என்றால் செல்லுதல், கொடுஞ்செலவுனா விரைவாக. அடுத்து நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள் என்று பொருள். வி என்றால் மலர்கள். நம்ம ஏற்கனவே ஓர் எழுத்து ஒரு மொழி அந்த வீடியோவில் பார்த்துருக்கிறோம். வி என்றால் மலர் என்று பொருள். நறுவி என்றால் நறுமணமுடைய மலர்கள் என்று பொருள். அடுத்து தூய் என்றால் தூவி. அடுத்து விரிச்சி என்றால் நற்சொல். அதாவது அந்த காலத்துல ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்றதுக்கு முன்னால பெரியவங்க கிட்ட போயிட்டு விரிச்சி கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம குறி கேட்டல் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பழக்கம் அப்ப இருந்தது. அதுக்கு பேரு விரிச்சி கேட்டல். இப்ப விரிச்சி என்றால் நற்சொல். அடுத்து சுவல் என்றால் தோல், தோள்பட்டை என்று பொருள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, இப்ப சுவர், சுவர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? உயர்வா இருக்கும் இல்லைங்களா? அப்போ அதுதான் சுவல். சுவல் என்றால் உயர்வு, தோள்பட்டை, தோள்பட்டையும் உயர்வா இருக்கும்.
அடுத்து அருகுறைனா அருகில் என்று பொருள். அடுத்து முகமன் என்றால் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் வந்து முகமன் என்று பொருள். அதாவது அவங்களுடைய முகம் மலருமாறு விருந்தோம்பலுக்காக எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, வாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதெல்லாம் முகமன். அடுத்து அசை அப்படின்னா இளைப்பாரி என்று பொருள். அசை என்றால் இளைப்பாறு, தங்கு என்று பொருள். அப்போ அசையி என்றால் இளைப்பாரி என்று பொருள். அடுத்து அல்கி என்றாலும் தங்கி என்று பொருள். அடுத்து கடும்பு என்றால் சுற்றம் என்று பொருள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்ப குடும்பம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுவும் ஒரு சுற்றம் தான். அப்ப கடும்பு என்றாலும் சுற்றம் என்று பொருள். அடுத்து நரலும் என்றால் ஒலிக்கும். அடுத்து ஆரி என்றால் அருமை. ஆறிலிருந்து தான் அரு அருமை வந்தது. அடுத்து படுகர் என்றால் பள்ளம் என்று பொருள். அடுத்து வைரியம் என்றால் கூத்தர் என்று பொருள், பாடுதல் என்று பொருள். அப்ப வைரியம் என்றால் கூத்தர் என்று பொருள், அதாவது கூத்தாடுபவர் என்று பொருள். அடுத்து வேவை என்றால் வெந்தது. வேவைனா வேகவை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்ப வேவை என்றால் வெந்தது என்று பொருள். அடுத்து இரடி என்றால் திணை என்று பொருள். இங்க வந்து தப்பா கொடுத்திருக்காங்க, அது இரடி என்றால் திணை என்று பொருள். அடுத்து பொம்மல் என்றால் சோறு என்று பொருள். அடுத்து சுடினும் என்றால் சுட்டாலும். அடுத்து மாளாத, உங்ககிட்ட மாளாது, பேசி மாளாது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அழுது மாளாது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, துக்கத்துல அழுது மாளாது அப்படின்னு சொல்றோம். அதாவது அழுது தீராது அப்படின்னு பொருள். அதாவது மாளாதன்னா தீராது. அடுத்து மாயம் என்றால் விளையாட்டு. அடுத்து விசும்பு என்றால் வானம் என்று பொருள். அடுத்து ஊழி என்றால் யுகம், ஒரு காலகட்டம். ஊழி என்றால் யுகம். ஊழி காலம் என்று சொல்றாங்க இல்லைங்களா, ஊழி காலம்னா ஒரு காலம், அதாவது யுகம் என்று பொருள். அடுத்து ஊழ் அப்படின்னா முறை என்று பொருள். ஊழி பார்த்தா அதே போல ஊழ் என்றால் முற்பிறவி அல்லது கடந்த காலம் என்று பொருள், அல்லது முறை என்றும் பொருள் உண்டு. ஊழ் என்றால் முறை. பல்லூழ் அப்படின்னு ஒரு வார்த்தை செய்யுள்ள வருது. பல்லூழ்னா பல முறை என்று பொருள். அடுத்து தன் பெயல் அப்படின்னா குளிர்ந்த மழை என்று பொருள். பெயல்னா மழை, தன் பெயல்னா தன்மையான மழை, அதாவது குளிர்ந்த மழை என்று பொருள். அடுத்து ஆர்த்தருபு என்றால் வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த என்று பொருள். அடுத்து பீடு என்றால் சிறப்பு என்று பொருள். இப்ப பார்த்தீங்கன்னா பீடு நடை போடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பீடு நடை போட்டு நடக்கிறான் அப்படின்னா மிடுக்கான சிறப்பான ஒரு நடை நடக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஈண்டி என்றால் செறிந்து திரண்டு என்று பொருள். ஒன்று கூடு என்று பொருள். ஈண்டி என்றால் ஒன்று கூடு, செறிந்து திரண்டு அப்படின்னு பொருள். இன்னொரு பொருளும் இருக்கு. ஈண்டி என்றால் இப்பொழுதே, இப்பொழுது என்று பொருள். இன்னொரு பொருள் செறிந்து திரண்டு, ஒன்று கூடு என்று பொருள். அடுத்து கேள்வியினான் அப்படின்னா நூல் வல்லான் என்று பொருள். அதாவது எவன் நல்லா கேள்வி கேட்பானா, நல்ல நூல்களை கற்றறிந்தவன் தான் என்ன பண்ணுவான், கேள்வி கேட்பான். அப்ப கேள்வியினான்னா நூல் வல்லான், கற்றறிந்தவன் என்று பொருள். அடுத்து கேண்மையினான் அப்படின்னா நட்பினன் என்று பொருள். கேண்மைன்னா நட்பு உங்களுக்கு தெரியும். அப்ப கேண்மையினான்னா நட்பினன் என்று பொருள். அடுத்து தார் என்றால் மாலை என்று பொருள். அதாவது நம்ம சூடுற மாலை பார்த்தீங்கன்னா பூ ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வச்ச மாதிரி தானே இருக்கும். நம்ம தாருன்ற வார்த்தை எங்க கேள்விப்பட்டிருக்கோம்னா வாழைத்தார், அதுல கேள்விப்பட்டிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி தானே இருக்குது. அப்போ மாலையும் பார்த்தீங்கன்னா பூவை ஒண்ணு மேல ஒண்ணு அதே போல சுத்தி அடுக்கி தானே இருக்கிறோம். அப்போ தார் என்றால் மாலை என்று பொருள். அடுத்து முடி என்றால் தலை என்று பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா மணிமுடி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தலையில் வைக்கின்ற மணி என்று பொருள். அடுத்து முனிவு என்றால் சினம் என்று பொருள். சினம் என்பதை விட வெறுப்பு என்று பொருள் கொள்ளலாம். அதாவது இப்ப முனிவர் இருக்கிறாங்க. முனிவர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வெறுத்தவர்கள். அப்போ முனிவு என்றால் வெறுப்பு, சினம் என்று பொருள். அடுத்து அகத்து உவகை அப்படின்னா, இப்போ உங்களுக்கு அகம்னா உங்களுக்கு தெரியும், உள், மனதுள் அப்படின்னு அர்த்தம். உவகைனா மகிழ்ச்சி. அப்போ அகத்து உவகைனா மனமகிழ்ச்சி. அடுத்து தமர்னா தம்மவர் என்று பொருள். தம்மவர்னு யாரு? உறவினர் தானே. அப்ப தமர் என்றால் உறவினர். அடுத்து நீபவனம் அப்படின்னா கடம்பவனம் என்று பொருள். அடுத்து மீனவன் என்பது ஒரு பாண்டிய மன்னனை குறிக்குது. கவரி என்றால் சாமரை, அதாவது சாமரம் வீசுதல்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மன்னர்களுக்கெல்லாம் சாமரம் வீசுவார்கள். விசிறி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் இருந்து விசிறுவாங்க இல்லைங்களா? அதுக்கு பேர் தான் கவரி. அதாவது கவரிமானின் முடியில் செய்த விசிறி. புரியுதுங்களா? நுவன்ற அப்படின்னா சொல்லியே என்று பொருள். நுவல்தல் என்றால் சொல்லுதல். அடுத்து எண்ணா அப்படின்னா ஒரு அசை சொல். அடுத்து பண்டி என்றால் வயிறு என்று பொருள். அடுத்து அசும்பியே என்றால் ஒளி வீசுகிற என்று பொருள். முச்சி என்றால் தலையுச்சி கொண்டை என்று பொருள். உச்சின்னு நம்ம சொல்லுவோம், அதை நம்ம முச்சி என்று எடுத்துக்கணும். முச்சி என்றாலும் உச்சி என்றாலும் தலையுச்சி கொண்டை, முச்சி. அடுத்து சுண்ணம் என்றால் நறுமணப் பொடி. காருகர் என்றால் நெய்பவர். தூசு என்றால் பட்டு என்று பொருள். இன்னொரு பொருள் நமக்கு தெரியும், தூசி சொல்றோம் இல்லையா, தூசு, அது தூசு. அதே போல பட்டு என்றாலும் தூசு என்றுதான் பொருள். பஞ்சு இருக்குல்ல, பஞ்சையும் தூசு என்று சொல்லலாம். இப்போ பஞ்சு என்னவாகும், தூசி மாதிரி பறக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பஞ்சில தானே பட்டு செய்கிறாங்க, பட்டாடை செய்கிறாங்க. அப்போ தூசு என்றால் பட்டு என்றும் பொருள் உண்டு, பஞ்சு என்றும் பொருள் உண்டு. அடுத்து நம்மளது வேஸ்ட்டாக பறக்கிறது இல்லையா, அதுவும் தூசு தான். அடுத்து துகிர் என்றால் பவளம் என்று பொருள். வெறுக்கை என்றால் செல்வம் என்று பொருள். வெறுக்கை என்றால் செல்வம். அடுத்து நொடை என்றால் விலை என்று பொருள். அடுத்து பாசவர் என்றால் வெற்றிலை விற்போர். ஓசுனர் என்றால் எண்ணெய் விற்போர். மண்ணுள் வினைஞர் என்றால் ஓவியர் என்று பொருள். மண்ணீட்டாளர் என்றால் சிற்பி என்று பொருள். கிழி என்றால் துணி. துணியை தான் நம்ம என்ன பண்ணுவோம், கிழிப்போம். அப்போ கிழி என்றால் துணி என்று பொருள். அடுத்து சேக்கை என்றால் படுக்கை என்று பொருள். நாம இரவுல யாருடன் சேர்ந்திருக்கிறோம்? படுக்கையோட தான் சேர்ந்திருக்கிறோம். அப்ப சேக்கை என்றால் படுக்கை என்று பொருள். அடுத்து யாக்கை என்றால் உடல். உங்களுக்கு தெரியும், ஒரு பாட்டில் கூட வரும், யாக்கை திரி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். யாக்கை என்றால் உடல். அடுத்து பிணித்தது, என்னை பிணித்த ஒரு சனியன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறோம் இல்லைங்களா? பிணித்த என்றால் கட்டிய, பிணித்து என்றால் கட்டி. அடுத்து வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள. இதை கூட நம்ம புழக்கத்தில் பயன்படுத்துகிறோம். இது வந்து ஒரு மதிப்பு வாய்ந்த பொருள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? மதிப்பு வாய்ந்தனா மதிப்பு மிக்க, பயனுள்ள என்று பொருள். வாய்ந்த என்றால் பயனுள்ள. அடுத்து இளங்கூழ் என்றால் இளம் பயிர் என்று பொருள். தயங்கி என்றால் அசைந்து. இப்போ தயங்கி இருக்கிறவன் தான் என்ன பண்ணுவான்? அசைந்து போவான். அப்போ தயங்கி என்றாலும் அசைந்து என்றாலும் ஒன்று. அடுத்து காய்ந்தேன் என்றால் வருந்தினேன். காஞ்சிட்டான்னா வருந்திட்டான் அப்படின்னு அர்த்தம். கொம்பு என்றால் கிளை என்று பொருள். கொம்பு தேன், கொம்பு தேன் என்றால் கிளை தேன். அடுத்து புழை என்றால் துளை என்று பொருள். உங்களுக்கு தெரியும், புழை என்றால் துளை என்று பொருள். அடுத்து கான் என்றால் கானகம், காடு என்று பொருள். அடுத்து தேம்பை என்றால் வாட. அவன் தேம்பி தேம்பி அழுகுறான்னு சொல்றாங்களா, அப்போ வாடி, வாட என்று பொருள். அடுத்து அசும்பு என்றால் நிலம் என்று பொருள். விசும்பு என்றால் வானம், அசும்பு என்றால் நிலம். புரியுதுங்களா? அடுத்து உய்முறை என்றால் வாழும் வழி. முறை என்றால் வழி, உங்களுக்கு தெரியும். உய் என்றால் வாழ்தல், உய்த்தல் என்றால் வாழ்தல். அப்போ உய்முறை என்றால் வாழும் வழி என்று பொருள். அடுத்து ஓர்ந்து என்றால் நினைத்து என்று பொருள். அடுத்து கடிந்து என்றால் விலக்கி. உவமணி என்றால் மணமலர், உவப்பான மணி, உவக்கின்ற மணி. உவ என்றால் மனம் என்று பொருள். அப்போ உவமணி என்றால் மணமலர் என்று பொருள். அடுத்து படலை என்றால் மாலை என்று பொருள். துணர் என்றால் மலர்கள் என்று பொருள். இவ்வளோதாங்க இந்த வீடியோ. பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கிற சொல்களையும் அவற்றின் பொருள்களையும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தோம். நம்ம சேனல் Arivumathi Academy-யை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவை கொடுங்கள். என்னால் இயன்றவரை இந்த வீடியோவில் சொல்லும் பொருளும் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது எளிமையாக அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Take care, bye bye, good night.